வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. சில நேரங்கள் வாழ்க்கை நம்மை அமைதியாக உட்கார வைத்துவிடும். கத்தவும் முடியாது, ஓடவும் முடியாது. அந்த அமைதியில்தான் உன் உண்மை குரல் உனக்கே கேட்க ஆரம்பிக்கும். விடாமுயற்சி என்பது வெறும் வார்த்தை இல்லை. அது நீ அழுதபடியே எழுந்து நிற்பது, தோல்வியையும் நண்பனாக ஏற்றுக்கொள்வது, யாரும் நம்பாத போதும் உன்னை நீயே நம்புவது. உலகம் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை, உன்னை நீ புரிந்து கொண்டால் போதும். பலர் நினைக்கிறார்கள் நான் தனியாக இருக்கிறேன் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தவறான மனிதர்களோடு இருப்பதை விட தனியாக இருப்பது ஒரு பெரிய வெற்றி. அமைதியான தனிமை உன்னை உடைக்காது, உன்னை உருவாக்கும். தோல்வி என்பது நீ முடிந்து விட்டாய் என்பதற்கான அடையாளம் இல்லை. அது இன்னும் உன்னிடம் சக்தி இருக்கு என்பதற்கான அடையாளச் சான்று. விழுந்தவன் தான் எழுந்து நடக்க கற்றுக்கொள்வான். விழாதவன் என்றென்றும் தெரியாமலே நின்று விடுவான். விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரில் மண்ணில் அல்ல, வரலாற்றிலும் எழுதும். இன்று உன்னை யாரும் பார்க்கவில்லை என்று கவலைப்படாதே. நாளை உன்னை பார்த்து அவர்கள் வியக்கப் போகிறார்கள். உன் மதிப்பை யாருடைய பாராட்டாலும் அளவிடாதே. உன் மனசாட்சியே உனக்கு பெரிய சான்று. உன்னை குறைத்து பேசுபவர்கள் உன் உயரத்தை பார்த்து பயப்படுபவர்கள்தான். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது அழிக்கப்படவில்லை, அது ஒரு மரமாக மாற தயாராகிறது. அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையும். இன்று இருள் என்றால் நாளை வெளிச்சம் கண்டிப்பாக வரும். நீ தோற்றவன் இல்லை, நீ கற்றுக்கொண்டாய். நீ உடைந்தவன் அல்ல, நீ வலிமையானவன். இன்று மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, நின்று விடாதே. உலகம் உன்னை மறந்தாலும் உன் கனவுகள் உன்னை மறக்கக்கூடாது. விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும். விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும்.